இந்த அற்புதமான அனுகிரகத்தால் இந்த வீடியோ பார்க்க வந்திருக்கிற எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்மளுடைய இந்த முதலாவது healing கிளாஸில் நீங்கள் எல்லாம் பார்க்கறதுக்கு நீங்கள் ஏதோ வரம் பண்ணியிருக்கணும்னு நான் நம்புகிறேன். நம்ம இந்த முதலாவது healing கிளாஸை தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம healing கிளாஸில் மக்களுக்கு தேவையான அனைத்து நல்ல விஷயங்களையும் சொல்லி கொண்டிருக்கிறோம். இதுக்கு நீங்கள் சேர வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். சப்ஸ்கிரைப் பட்டனை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நமது துவாரங்களை மூடிக்கொண்டு கண்ணை மட்டும் திறந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்தி விரைவில் கிடைக்கும் என்பதை நான் முன்னாக்கூட்டியே சொல்ல விரும்புகிறேன். நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முன்னாடி பார்த்தீங்கன்னா பிள்ளைகள்லாம் நிறையா இருக்காங்க. பிள்ளைகள்லாம் நம்ம healing கிளாஸ்க்கு வந்திருக்காங்க. விரைவில் பெண்களும் வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம இந்த முதல் ஹீலிங் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறோம். சந்தோஷ், சாந்தினியை உட்காந்து தள்ளி உட்காரு, தொட்டு புட்ட நறுக்கி போடுவோம் பார்த்துக்கோ. உனக்கு அவ்வளோதான் மரியாதை. நாயே நாயே அப்படின்னு நான் இன்னும் யாரையும் வையக்கூடாதுன்னு வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா யூடியூப்பில் ஒரு குரூப் சுற்றிட்டு அலையுது. நீ எப்படிடா மனுஷனை நாயின்னு வைக்கலாம், நீ வேணால் நாயை மனுஷன் வை. நாய்க்கு இருக்கிற மரியாதை பயமோ இல்லையோ, மனிதனாக முக்கியம், நாய் தானே முக்கியம். குழந்தைக்கு பாதுகாப்பு நாய் அந்த காலம், நாய்க்கு பாதுகாப்பு குழந்தை அது இந்த காலம். நாய் இருக்கிற இடத்துக்குள்ளே குழந்தை வந்து அது கடிச்சு குதறி கொன்னா கூட நாயோட செல்ஃப் டிஃபென்ஸ் முக்கியம் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு பைத்தியக்கார கும்பல் யூடியூப்பில் சுற்றிட்டு இருக்கு. அவர்களை பார்த்தா துஷ்மனை கண்டால் தூர விலகு அப்படின்னு பெரியவர் சொல்லியிருக்கான். அதனால் நம்மளும் விலகி இருப்போம், சரிங்களா? Back to the topic. Santhosh, தள்ளி உட்காந்துக்கோயா. healing class நல்லபடியாக போகணும்ல, கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோ, சரியா? சரி, ரைட்டு. அதாவது ஒரு அம்பி பார்த்தீங்கன்னா, ஒரு அம்பியை பார்த்தேன் நான். அந்த 2K கிட்டு, அதாவது ஜென்சின்னு சொல்லப்படுற அந்த அம்பி 2K kid அம்பியை பார்த்தீங்கன்னா, 2K kid அம்பியே பாட்டு பாடுறான்னா அவன் பாடுறான், உருகி உருகி போனதடி என் உள்ளம் யார் நீயோ அப்படின்னா நான் அப்படியே ஆடி போயிட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அவனுக்கு வயசு 12. 12 வயசில் எப்படிடா இப்படி உருகுறே அப்படின்னா, நான்லாம் அப்படி தான் யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னா. நான் 12 வயசில் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு எனக்கே தெரியல. ஒழுங்காக ஜிப்பு கூட மாட்ட முடியாமல் நினைக்கிட்டு இருந்தேன். சரி, அது இருக்கட்டும். நான் சொன்னேன் தம்பிகிட்ட, தம்பி தம்பி 12 வயசுலேயே நீ இப்படி உருகுனா 15 வயசுல செத்து போயிடுவ நீ. அவள் 18 வயசில் யார் நீ வந்துட்டு யார் கூடயாவது போயிடுவாளா அம்பி அப்படின்னா அவன் அப்படியே ஆடி போயிட்டான். இது எதற்காக சொல்கிறேன்னா, வயதுன்னு ஒன்று இருக்கிறது, அதற்கேற்ற அனுபவம்னு ஒன்று இருக்கிறது அல்லவா? அதை புரிந்து கொள்ள நீங்கள் நம்ம healing கிளாஸை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அடுத்ததாக நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோவோட மைய கருத்து எப்படி பகவானை போய் சேரணும், எப்படி VIBE பண்ணணும், எப்படி மக்களோட மக்கள் ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள்லாம் அந்த காலத்துலனா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நான் சுவாமிஜியாக மாறுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டு, உள்ளம் உருகுதையா முருகா உன்வழி காணையிலே அப்படின்னு நாங்கள் முருகனை நினச்சி உருக ஆரம்பித்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா உருகி உருகி பெண்கள் முன்னாடி உருக ஆரம்பிச்சிட்டா. அது எந்த அளவுக்கு நல்லவா எந்த அளவுக்கு கெட்டவா அதை அவள் முடிவு பண்ணட்டும். அவள் விஷயத்துக்குள்ளே நம்ம மேட்டர் நுழைக்கிறது இல்லை, நம்ம விஷயத்துக்குள்ளே அவள் மேட்டர் அவள் நுழைக்கக்கூடாது. கமெண்ட்டில் வந்து எட்ட எட்ட வார்த்தைகள் திட்டக்கூடாது. இதுதான் நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய உயர்ந்த சிந்தனைகள். இவைகளை மக்கள் புரிஞ்சு கொண்டாலே மக்கள் நிம்மதியாக இருப்பா அப்படிங்கிறது நம்மளோட நம்பிக்கை. அதனால் மக்கள் எப்படி உருகணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்திலேயே வாசுதேவன் சார் உருகி வச்சுட்டு போயிட்டார். நான் உங்களுக்கு ஒரு 3 வரி பாடி காட்டுறேன். முடிந்தால் கண்ணை மூடி கேளுங்க, முடியலைன்னா மியூட்டில் போட்டு கேளுங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. உள்ளம் உருகுதையா, உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காணையிலே அள்ளி அணைத்திடவே, அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதையா, உள்ளம் உருகுதையா முருகா உன்வழி காணையிலே பாடி பரவசமாய் உனையே, பாடி பரவசமாய் உனையே பார்த்திட தோணுதையா முருகா உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காணையிலே ஆடும் மயிலேறி முருகா, ஆடும் மயிலேறி முருகா ஓடி வருவாயப்பா முருகா ஓடி வருவாயப்பா. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காணையிலே. எங்கே போய் கிளாஸ் விட்டு எங்கே போய் எல்லாம்? சந்தோஷ் உட்காருடா, கோவப்படாதடா. கொடுத்த காசுக்காக நீ சில விஷயங்கள் தெரிந்து போகணும் இல்லையா? உட்காருங்கள். எல்லாரும் இப்படி செஞ்சு விட்டேன்னா நம்ம யாரை வச்சு கடையை போடுறது சொல்லும். ஆகையால் இதுபோல் நீங்கள் மக்கள் உருக வேண்டும். உருக வேண்டிய விஷயத்துக்கு உருக வேண்டும், வருத்தப்பட வேண்டிய விஷயத்துக்கு வருத்தப்பட வேண்டும், சந்தோஷப்பட வேண்டிய விஷயத்துக்கு சந்தோஷப்பட வேண்டும். இதெல்லாம் பெற்றேன் என்றால் வாழ்வில் இன்பமாக மகிழ்ச்சியாக 100 ஆண்டுகள் வாழ நான் சிவபெருமான வேண்டுகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி பல்வேறு வகைப்பட்ட மக்களுக்கு ஷேர் செய்யணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு இறைவன் அருளால் உங்களை அடுத்த வீடியோவை சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சியோட உங்கள் சுவாமிஜி நண்பா.